உடலும் மனமும் சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். முறையான அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Maathi Yosi life easy channel. வாழ்க்கையை எளிதாகவும் அறிவார்ந்ததாகவும் மாற்றும் வழிகளை, சிறந்த சிந்தனைகளையும் பயனுள்ள பழக்கங்களையும் நாங்கள் இங்கே உங்களுக்காக பகிர்ந்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் சிறு மாற்றங்கள் நம்மை பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கையோடு இன்று நாம் பேசப்போகும் ஒரு முக்கியமான விஷயம், உடல் மற்றும் மன வளர்ச்சியை ஒன்றிணைத்து எவ்வாறு நம் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதையே ஆகும். நண்பர்களே, ஒரு சிறிய கேள்வி கேட்கிறேன். நம் வாழ்க்கையில் வெற்றிக்கான ரகசியம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கடின உழைப்பா? அதிர்ஷ்டமா? இல்லை, அதைவிட சக்தி வாய்ந்த ஒரு ரகசியம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உடலையும் மனதையும் சேர்த்து வளர்ப்பது. இதுதான் உண்மையான வெற்றிக்கான திறவுகோல். வாங்க, இதை புரிந்து கொள்ள ஒரு சிறிய கதை சொல்லட்டுமா? காலை நடை, உடலுக்கு சக்தி, மனதுக்கு தீபம். காலை நேரம், காற்று மெதுவாக முகத்தை தழுவும் அந்த நேரம், அது நம்மை புதிதாக பிறந்தது போல உணர வைக்கும் நேரம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய நடைப்பயணம் மிக எளிது, ஆனால் மிக வலிமையானது. நடப்பதால் உடல் விழித்துக் கொள்கிறது, இரத்த ஓட்டம் வேகமாகிறது, மூளை அதிக ஆக்சிஜன் பெறுகிறது. அப்போதுதான் மனமும் விழிக்கத் தொடங்கும். இதோ பாருங்கள், ராஜ் என்ற ஒருவர் தினமும் ஒரு மணி நேரம் நடக்கிறார். முதல் முப்பது நிமிடங்கள் அவர் காதில் ஒலிக்கிறது ஊக்க பேச்சுகள். நீங்கள் நினைப்பதை விட பெரியவர் நீங்கள் என்று ஒரு குரல் ஊக்கமளிக்கிறது. அந்த சொற்கள் ராஜ் உடலுக்கு மட்டுமல்ல, மனத்துக்கும் சக்தியூட்டுகின்றன. அறிவின் விருந்து அடுத்த முப்பது நிமிடங்கள். இப்போது மனம் முழுமையாக விழித்துவிட்டது. அடுத்த முப்பது நிமிடங்கள் ராஜ் புத்தகங்களை கேட்கிறார். பொருளாதாரம், நினைவுத்திறன், உடற்பயிற்சி, உணவுப் பழக்கம், எந்த துறையாயினும் பரவாயில்லை. ஒவ்வொரு சொல்லும் அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய திறவுகோலை திறக்கிறது. அதைப்போல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் தீபம், பின்னர் திசை. இதுதான் வளர்ச்சியின் முறை. மாலை நேர வாசிப்பு, மன அமைதிக்கான பயணம். மாலை நேரம், வீட்டில் குடும்பம் தொலைக்காட்சி பார்க்கும் நேரம். அங்கே ராஜ் அமைதியாக ஒரு சைக்கிளில் அமர்ந்திருக்கிறார். சக்கரம் மெதுவாக சுழலும், ஆனால் அவரது மனம் புத்தகத்தின் ஒவ்வொரு சொல்லையும் உறிஞ்சு கொள்கிறது. இது வெறும் வாசிப்பு அல்ல, இது மனதை பழக்கப்படுத்தும் சக்தி வாய்ந்த வழிமுறை. அந்த வார்த்தைகள் மெதுவாக அவரது உள்ளுக்குள் சென்று விதையாகி வளரத் தொடங்கும். இலக்குகளை விதைப்பது காலை மற்றும் இரவு. இது ஒரு ரகசியம், ஆனால் மிக சக்தி வாய்ந்தது. காலை எழுந்ததும் இரவு படுக்கும் முன்பும் ராஜ் தனது இலக்குகளை எழுதி படிப்பார். மூன்று ஆண்டுகளில் நான் என் சொந்த நிறுவனத்தை தொடங்குவேன். நான் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பேன்.
இந்த வாக்கியங்கள் சாதாரண வார்த்தைகள் அல்ல, இவை அவரது மூளையின் திசை மாட்டியை இயக்கும் குறியீடுகள். சுருக்கமான நினைவுச் சூத்திரம்: நடை கூட்டல் வாசிப்பு கூட்டல் இலக்கு எழுத்து ஈக்குவல் டு வளர்ச்சி. நடை உடலையும் மனதையும் எழுப்பும். வாசிப்பு அறிவை ஊட்டும். இலக்கு எழுத்து திசையை நிர்ணயிக்கும். முடிவு நெஞ்சைத் தொடும் குரலில். நண்பர்களே, நாம் அடிக்கடி சொல்லிக் கொள்வோம் நேரமில்லை என்று. ஆனால் உண்மையில் நேரமில்லாதது அல்ல, நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். உடலும் மனமும் ஒன்றாக வளர்ந்தால் வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். ஒரு காலை நடை, ஒரு மாலை வாசிப்பு, ஒரு சிறிய இலக்கு பட்டியல், இவை மூன்றும் சேர்ந்து நம்முடைய நாளை மட்டுமல்ல, வாழ்க்கையையே மாற்றும். இன்று முதல் ஆரம்பியுங்கள். நடப்போம், கேட்போம், வாசிப்போம், எழுதுவோம். இவை நம்மை வெற்றியின் உச்சிக்கு சேர்க்கும் சிறிய அடிகள். வாங்க நண்பர்களே, உடலும் மனமும் ஒன்றாக வளரட்டும். சேனல் அழைப்பு: லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முக்கியமாக இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுதான் உங்கள் Maathi Yosi life easy channel. வாழ்க்கையை எளிதாகவும் அறிவார்ந்ததாகவும் மாற்றும் சிறந்த சிந்தனைகள் தினமும் இங்கே உங்களுக்காக. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நினைவில் வையுங்கள், Maathi Yosi, வாழ்க்கை எளிது.